ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன, சந்திர கிரகணம் அப்போ நைட்டு 10 மணிக்கெலாம் சாப்பிட்டு தூங்கிடணும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களாம் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களா, அது எதனால அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதெல்லாம் உண்மை தானா, அதெல்லாம் பழங்காலத்தில் சொன்னது, இன்னும் அந்த மாதிரிலாம் சாஸ்திரம்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சந்திர கிரகணம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். சூரியனும் சந்திரனும் நடுவில் வந்து நிற்கும்போது பூமியினோட நிழலை சந்திரன் மறைக்கும். இதைத்தான் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன், அதுக்கப்புறம் பூமி, அதுக்கப்புறம் சந்திரன் அப்படிங்கிற வரிசையில் வந்துச்சு அப்படின்னா அதுதான் சந்திர கிரகணம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா சூரியனோட வெளிச்சம் பூமியினால் மறைஞ்சு சந்திரன் வந்து ரெண்டாக தெரியும். இதை தான் சந்திர கிரகணம்னு சொல்கிறாங்க. சந்திர கிரகணம் 3 வகை. ஃபஸ்ட்டு முழு சந்திர கிரகணம், இங்கிலீஷில் சொல்லணும்னா டோட்டல் லூனார் எக்லிப்ஸ்னு சொல்லுவாங்க. சந்திரன் ஃபுல்லாகவே பூமியோட நிழல்ல இருக்கும். அப்போதான் சந்திரன் வந்து சிகப்பு நிறமாக தெரியும். சந்திரன் சிகப்பு நிறமாக தெரியறதுக்கு பிளட் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பகுதி சந்திர கிரகணம், பார்ட்டியல் லூனார் எக்லிப்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லலாம். சந்திரனோட ஒரு பகுதி மட்டுமே பூமியோட நிழல்ல இருக்கும். இதை தான் பகுதி சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது அரைநிழல் சந்திர கிரகணம். சந்திரன் வந்து பூமியினோட அரைநிழல் பகுதி வழியாக செல்றது தான் மூணாவது நிலைன்னு சொல்லலாம். வெளிச்சம் கொஞ்சம் மங்கி இருக்கிறதுனால கண்களுக்கு தெரியிறப்ப மட்டும் ரொம்ப சின்ன மாற்றம் தான் தெரியும் நம்மளுக்கு. தெளிவாக சொல்லணும் அப்படின்னா சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பூமியோட நிழல் வந்து சந்திரன் மேலே விழுகிற நேரம் தான் சந்திர கிரகணம்னு சொல்கிறாங்க. இது வந்து பூமிக்கும் சந்திரனுக்கும் வானத்தில் நடக்கக்கூடிய ஒன்று. இது வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லாட்டி 2 வருஷத்துக்கு ஒரு டைம் நடந்துட்டு தான் இருக்கும். இதை எதுக்கும் நேரில் பார்க்கக்கூடாது, இது சந்திர கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் எதுக்கு சாப்பிட்டு தூங்கணும் அப்படிலாம் சொல்கிறாங்கன்னு பெரும்பாலுமே என்ன சொல்கிறாங்கன்னா பழமையான நம்பிக்கை, அது மட்டும் இல்லாமல் ஆசாரங்கள் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. சந்திர கிரகணத்தை கண்ணால் பார்த்தா ஆரோக்கியத்தில் ஏதாவது கேடு வருமா, இல்லாட்டி உடல்நிலையில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட்டில் இருப்பீங்க. அவங்களுக்காக சொல்கிறேன். பழங்காலத்தில் நேராக சூரியனை பார்த்தா கண்ணுக்கு கேடு வரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதே பழக்கப்படி தான் சந்திர கிரகணமும் பாதிப்பு தரும் அப்படின்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கை பரவி இருக்குது. உண்மையிலேயே சந்திரனை கண்ணால் பார்த்தோம் அப்படின்னா எந்த கேடுமே கிடையாது. இந்து மதத்துலையும் புத்த மதத்துலையும் இந்த மாதிரி சில மதங்களில் பல கலாச்சாரங்களில் கிரகண நேரம் அசுத்தமான நேரமாக பார்க்கப்படுது. அதனால தான் சிலர் அப்போல்லாம் உணவு சாப்பிடக்கூடாது, வெளியில் போகக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பாரம்பரியத்தில் என்ன சொல்கிறாங்க, பெரியவங்க சொன்னதை பிள்ளைங்க தொடர்ந்ததுனால இன்னுமே சிலர் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சந்திர கிரகணத்தை கண்களால் பார்த்தோம் அப்படின்னா எந்த தீங்குமே கிடையாது. கண்ணாடி, கருவிகள் இது எதுவுமே தேவையில்லாமல் பாதுகாப்பாக பார்க்கலாம். சூரிய கிரகணம் மாதிரி இது ஆபத்து கிடையாது. இந்த சந்திர கிரகணம் நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி விஞ்ஞான ரீதியில் பார்க்கும்போது இது ஒரு இயற்கையான நிகழ்வு தான். பூமி, சூரியன், சந்திரன் ஒரு வரிசையில் வந்தால் தான் இது நடக்குது. அதனால மனுஷங்களுக்கும் பூமிக்கும் எந்த தீங்கும் கிடையாது. இயற்கையாகவே நடக்கக்கூடிய இது ஒரு சாதாரண சம்பவம் தான். மதம் வழியாக பார்த்தோம் அப்படின்னா இன்னுமே சில பேர் கிரகண நேரத்தில் வீட்டில் விளக்கா எரியக்கூடாது, உணவு சாப்பிடக்கூடாது, குழந்தைகள் கர்ப்பிணிகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே சமயம் கிரகணம் முடிஞ்ச பின்னால் குளிச்சுட்டு வீடு சுத்தம் செய்யணும்னு சொல்கிற பழக்கம் இருக்குது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா விஞ்ஞான ரீதியாக பார்த்தோம்னா சந்திர கிரகணம் ஒரு இயற்கையாக நடக்கிற நிகழ்வு தான். இதுவே சில பேர்த்த கேட்டால் எங்கள் முன்னோர்கள் பின்பற்றுனதை நாங்களும் பின்பற்றுவோம், அவங்க காரணம் இல்லாமல் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க பாதி பேர். அதனால எல்லாரும் போய் சந்திர கிரகணத்தப்ப வெளியே போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், அதில் ஒரு தப்பு இல்லை. விஞ்ஞான ரீதியாக ஆனால் அறிவியல் பூர்வமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க, இதை பார்க்கறதுனால எந்த தீமையும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நான் கிளியராக டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை இப்போவே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye from Dhivyawithpandi. Next interesting video பார்க்கலாம்.